நீங்க மானால பெரிய கட்சிக்கு உழைச்சது போதும், ஜாதி கட்சி கொடி பிடிச்சது போதும், தேசிய கட்சி கொடி பிடிச்சது போதும். சினிமாக்காரனுக்கு கொடி பிடிக்கிறான். மத்த கட்சிக்காரன் ஏதாச்சும் அவன் ஆட்சியில ரெண்டு டேங்க் கட்டி கொடுத்துருப்பான், ரெண்டு ரோடு போட்டு கொடுத்துருக்கான், நம்ம வரி பணத்துல இல்ல நம்ம சாவு வாழ்வுக்கு மாலை கட்டிக்கிட்டு வருவான், அப்பதான் ஓட்டு போடுவாங்கன்னு. ஆனா ஒருத்தவர் சாவுக்கும் வரமாட்டாரு, வாழ்வுக்கும் வரமாட்டாரு. ஆனா பனையூர்ல மட்டும் இருப்பாரு. அவர் யாரு? அவருக்கு பேரு தளபதி. நேத்திக்கு கோயம்புத்தூர் வராரு, ஆம்பளையும் புள்ளையும் சின்ன பையனும் பெரிய பையனும் குழந்தையும் அடிச்சு புடிச்சுக்கிட்டு போறீங்க. நான் கேட்கிறேன், அவர் யாரு? அவர் ஒரு சினிமா நடிகர், ஒரு தமிழர், நல்ல நடிகன். அவரை ரசிப்போம், கைத்தட்டுவோம், பாராட்டுவோம். ஆனா அதே நேரத்தில் நீங்க இந்த பாலபிஷேகம் செய்யறது, கட் அவுட் வைக்கிறது, மண் சோறு சாப்பிடுறது, வேப்பலை கட்டிக்கிறது, இதெல்லாம் வேண்டாம். சினிமாவை சினிமாவா பார்க்கணும், கலையை கலையா பார்க்கணும். அவங்க பல கலைஞர்கள் சொல்லியிருக்காங்க, நாங்களாம் மக்களை மகிழ்வித்து மகிழும் கலைஞர்கள், எங்களை அப்படி மட்டும் பாருங்கன்னு அஜித் போன்றவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. சொல்லியிருக்காங்களா இல்லையா? அதனால கலை சினிமாக்காரங்களை சினிமாக்காரங்களை தான் நம்ம பார்க்க பழகணும். எனக்கு விஜய் எதிரி இல்லை.